அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம மாங்காய் பச்சடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் ஒரு பெரிய மாங்காய் எடுத்து நல்லா அதை அரிஞ்சு பெருசு பெருசாக அரிஞ்சுக்கோங்க. அரிஞ்சு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அது ஒரு 2 காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலைங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. வானால் காஞ்சிடுச்சு பாருங்கள், வானால் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரியட்டுங்க. கடுகு பாருங்கள், கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகா நல்லா செவந்துச்சுங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இந்த மாங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கலாங்க. பாருங்க, மாங்காய்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு எண்ணெயிலே. இப்போ இதுக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். தனி மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா நல்லா காரமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா எல்லாத்தையும் வதக்குங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதில் ஒரு சின்ன டம்ளரில் தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா 10 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ திறந்து பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக மாங்காய் நல்லா வெந்திருக்கு. அந்த தண்ணி நம்ம ஊற்றின தண்ணிலாம் நல்லா சுண்டிகிட்ருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நல்லா மாங்காய் வெந்ததுக்கப்புறம் தாங்க நம்ம வெல்லம் சேர்க்கணும். நான் பாருங்கள் கொஞ்சமாக ஒரு வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. இந்த வெல்லத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி மெல்ட் ஆகி வரட்டுங்க. மாங்காய் பச்சடி பாருங்கள், புளிப்பு, இனிப்பு, காரம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு, நல்லா மெல்ட் ஆகிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நான் பார்க்கும்போது எப்படி சாப்பிட்ணுன்னு தோணுதுங்களா? சூப்பரான சுவையான மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.